Welcome to MKSS Ulagam. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நவராத்திரி ஸ்பெஷல் பால் பாயாசமும் பருப்பு வடையும் தான் பார்க்க போகிறோம். பாயாசம் வந்து எப்பயும் மாதிரி பண்ணாமல் இது மாதிரி ஒரு டைம் வித்தியாசமாக பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம பாயாசம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு
அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக முந்திரி சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. லைட்டாக வறுபடவும் கொஞ்சம் திராட்சையும் சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா வறுத்துக்கோங்க. முந்திரியும் திராட்சையும் உங்கள் விருப்பம் தான், நீங்கள் எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும் நல்லா வறுபட்டுருச்சு. இது தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயிலேயே ஒரு கப்பு சேமியா சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது கூடயே ஒரு அரை லிட்டர் பால், திக்கான பாலாக சேர்த்துக்கோங்க. காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இது நல்லா பால்லையே வெந்து வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு சேமியா எடுத்து நம்ம அமுக்கி பார்த்தோம்னா அப்படி கட் ஆகணும். அந்த அளவுக்கு வெந்தால் போதும். நான் முன்னாடியே ஒரு 5 பாதாம், 4 முந்திரி, 4 பிஸ்தா ஊற வச்சுருக்கேன். அதை வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஊற வச்ச தண்ணியும் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சாச்சு. இந்த பேஸ்ட்டை வந்து பாயாசத்தில் ஊற்றிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து நம்ம பேஸ்ட்டு அரைச்சி ஊற்றுறதுனால டேஸ்ட் நல்லாயிருக்கும் பாயாசம் சாப்பிடும்போது. இது கூடயே ஒரு 4 ஏலக்காய் தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து பாயாசத்துக்கு மில்க் மேடு தான் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் மில்க் மேடு சேர்க்குறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டினா நீங்கள் ஃபுல்லாக ஜீனியாகவும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டினா பாதி மில்க் மேடு பாதி ஜீனியாகவும் சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பம் தான், நீங்கள் எப்படி வேணாலும் சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாயாசம் வந்து கொஞ்சம் நல்லா திக்காக வெந்து வரட்டும். அது வரைக்கும் நல்லா கலந்து கலந்து விட்டுட்டு வேக வச்சுக்கோங்க. அப்படியே விட்டுட்டா அடி பிடிச்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா திக்காக வந்துருச்சு. இந்த அளவுக்கு திக்காக வந்தால் போதும்.
இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்ச முந்திரியும் கிஸ்மிஸ் பழத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டான பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பருப்பு வடை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
அதுக்கு நான் 2 கப்பு கடலைப்பருப்பு எடுத்து 3 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க, தண்ணியே இருக்கவே கூடாது. இது கூட ஒரு ஸ்பூனு சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 10 சின்ன சின்னதாக இருக்குது பூண்டு, நீங்கள் பெருசாக இருந்தால் ஒரு 4-5 சேர்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். நம்ம பல்ஸ் மூடில் போட்டு விட்டு விட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கணும், வலுவலுன்னு அரைக்கக்கூடாது. ஒரு பாதியை நான் அரைச்சிட்டேன். நான் 2 பாதியாக அரைச்சிக்கிட போகிறேன். இன்னொரு பாதியை மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம முழு கடலைப்பருப்பாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ரெண்டாவது பாதியும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நான் ரெண்டாவது பாதியும் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருக்கணும். இப்போ நம்ம இதை கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். இது கூட நான் ஒரு மீடியம் சைஸு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இதை சேர்த்துக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணது சேர்த்துக்கலாம். நம்ம மிளகாத்தூள் வேறு சேர்க்க போகிறோம், அதனால் காரம் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண மல்லி இலை சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்ச கடலைப்பருப்பை நம்ம இதை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், தனி மிளகாத்தூள். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு நல்லா எல்லா பக்கமும் சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டாச்சு.
இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை மீடியமில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம கலந்து வச்ச அந்த பருப்பை வந்து உங்களுக்கு விருப்பப்படி எந்த சைஸுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கோங்க. நான் இந்த சைஸுக்கு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து இதை அப்படியே உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இதை போட்டுடலாம். நம்ம வந்து வடையை போட்டோன்னே நம்ம திருப்பி விடக்கூடாது. ஒரு 2 செகண்ட் விட்டுட்டு அப்புறம் தான் நம்ம திருப்பணும். இல்லாட்டினா வந்து நம்ம வடை வந்து உடஞ்சிரும். இப்போ 2 செகண்ட் ஆயிடுச்சு, நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பையாக திருப்புங்க. கொஞ்சம் நல்லா வேகிற வரைக்கும் பையாவே நீங்கள் திருப்பிக்கோங்க. நம்ம 2 சைடும் மாற்றி மாற்றி போட்டு நல்லா வடை மொறு மொறுன்னு வர்ற வரைக்கும் நல்லா செவந்து வரும். அந்த டைமில் நம்ம எடுத்துக்கலாம். 2 செகண்டுக்கு ஒரு தடவை மாற்றி மாற்றி திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக வரும் வடை. இப்போ வடை வந்து நல்லா வெந்துருச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு வந்துருச்சு. நம்ம எடுத்துடலாம் வெளியே. நம்ம எல்லா வடையும் போட்டு முடிச்சிட்டோம்.
இன்றைக்கி நம்ம நவராத்திரி ஸ்பெஷலாக பால் பாயாசமும் பருப்பு வடையும் செஞ்சு முடிச்சிட்டோம். இந்த நவராத்திரிக்கு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த நவராத்திரியை நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக கொண்டாடுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.